நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Leg பீஸ்மே அதே ஸ்மெல் தான் வருது. இது பக்கத்துல எடுத்துட்டு போனாலே வந்து ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்குது, அந்த அளவுக்கு ஸ்மெல் வருது, ரொம்ப ஸ்மெல் வருது.
ஓகேங்களா? ரொம்ப ஒரு ரோட்டன், ஒரு கெட்டுப்போன ஸ்மெல், அழுகுன ஸ்மெல் அது.
அதை வந்து
ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷு கிடையாது.
ஓகேங்களா?
ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஆயிருக்கும்.
இங்க வந்துட்டு ஃப்ரெஷ்லி சர்வ்டுன்னு சொல்லி போர்டுலாம் வச்சிருக்காங்க. ஆனா ஒரு யூஸ்மே அது கிடையவே கிடையாது இங்க. அதுக்கான எந்த ஒரு ஃபாலோப்பும் இங்க எதுவுமே பண்றதும் கிடையாது இங்க. சரிங்களா? வேலை செய்யற பிரான்ச் வந்துட்டு யாருமே வராதீங்க. Worst service seriously.
மிருதுவான மொறுமொறுப்பு சிக்கன்களுக்கு உலகம் முழுக்க பெயர் பெற்றது KFC சிக்கன். இந்த நிலையில் கெட்டுப்போன சிக்கனை கொடுத்ததால் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறது சென்னை வேளச்சேரி KFC. Chennai Velachery KFC கிளையில் சிக்கன் வாங்கியிருக்கிறது ஒரு குடும்பம். பிரித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போதுதான் கெட்டுப்போன நாற்றம் வந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த கிளையின் பணியாளர்களிடம் முறையிட்ட போது சரியான பதிலை கூறவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து வாடிக்கையாளர்கள் கூறும்போது, சென்னை வேளச்சேரி KFC கிளையில் சிக்கன் வாங்கியிருந்தோம். சாப்பிடும்போது 2 பீஸ் எதுவும் தெரியல. அதுக்கப்புறம்தான் ரொம்ப ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. ரிட்டர்ன் பண்றதுக்கு வந்தப்போ அவங்க எந்த சொல்யூஷனுமே சொல்லல. மாற்றி தரோம் அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே 10 நிமிடத்தில் இன்னொரு கஸ்டமர் அதே மாதிரி சிக்கன் அழுகி போன நாற்றம் வருகிறதாக கூறி வந்தார். ரொம்ப கெட்டுப்போன ஸ்மெல் வருதே என்று கேட்டால் ரொம்ப குக்காகி இருக்கும், டிகிரி சரியா வைக்காததால இந்த ஸ்மெல் வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். ரீஃபண்ட் தருகிறோம் என சொல்கிறார்களே தவிர வேறு எந்த சொல்யூஷனும் சொல்ல மறுக்கிறார்கள். சாப்பிட்டு ஏதாவது ஆனால் இவர்தான் பொறுப்பு என கூறினார்கள்.
சென்னை வேளச்சேரி பிரான்ச்சில் வந்து KFCல வந்து சிக்கன் வாங்கியிருந்தோம். நாங்கள் வந்து ஒரு 1 ஹவர் முன்னாடி வந்து வாங்கியிருந்தோம். நான் சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு 2 பீஸ் எதுவுமே தெரியல. அப்புறம் 2 பீஸ் சாப்பிடும்போது ரொம்ப ஸ்மெல் வந்துட்டே இருந்தது. போய் அதை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு போனால் வந்து அவங்க எந்த சொல்யூஷனுமே சொல்லல. நாங்கள் வந்து மாற்றி தரோம் மாற்றி தரோம்னு மட்டும் சொன்னாங்க. சரி, நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறோம். 10 நிமிஷத்துக்குள்ளே இன்னொரு கஸ்டமர் வராங்க இதே ஸ்மெல்லோட. அகைன் வந்து நாங்கள் ஆல்ரெடி வச்சிருந்த பொருளும் இதே ஸ்மெல் வருது, ரொம்ப கெட்டு போன ஸ்மெல் வருது. நாங்கள் வந்து கன்சர்ன் கேட்டால் வந்து இது வந்து என்ன ரொம்ப குக் ஆயிருக்கும், டிகிரி வந்து இதுவாகிட்டு இருக்கும், அதனால வந்து ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கும், அதனால இந்த ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக சொல்கிறாங்க. பட் வந்து ரீஃபண்ட் தரேன்னு சொல்கிறாங்க தவிர இதுக்கு வேறு எந்த சொல்யூஷனுமே சொல்லலை. ஆனால் இதை சாப்பிட்டு என்ன எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா வந்து இவங்க தான் வந்து பார்த்துக்கணும். அதுக்கு நாங்கள் வந்து இப்போ சொல்கிறோம்.
மேலும் அவர்கள் கூறும்போது, ஃப்ரீசர் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரீசர் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கவே கூடாது. ஹாட் விங்ஸ் மட்டும்தான் பிரச்சனை, மற்றதெல்லாம் நல்லா இருக்கு, சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா லெக் பீஸுமே அதே ஸ்மெல்லு தான் வருது. மூக்கு கிட்ட கொண்டு போனாலே கண்ணெல்லாம் கலங்குற அளவுக்கு ஸ்மெல் வருது. ரொம்ப கெட்டுப்போன அழுகுன ஸ்மெல் வருது.
ஃப்ரெஷ்ஷுன்னு போர்டு மட்டும்தான் வச்சிருக்காங்க, ஆனா அப்படி எதுவுமே இல்லை. வேளச்சேரி பிரான்ச்சுக்கு யாருமே வராதீங்க, ஒஸ்ட் சர்வீஸ். ஒரு சின்ன பையனுக்கே ஸ்மெல்லு தெரிஞ்சிருக்கு. பிரான்ச் மேனேஜர் ரெஸ்பான்ஸ் பண்ணல, செக் பண்ணிட்டு பொறுமையா சொல்றோன்னு கேஷுவலா சொல்றாரு. இது ஃப்ரெஷ் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு 2-3 நாள் ஆயிருக்கும் என கூறுகிறார்கள் ஆவேசமாக.
எங்களுக்கு வந்துட்டு அந்த ஹாட் அண்ட் கிறிஸ்பி அந்த விங்ஸ் மட்டும் தான் வந்துட்டு பிரச்சனை, மீதி எல்லா பீஸுமே நல்லா இருக்கு, அந்த மீதி எல்லா பீஸும் சாப்பிடுங்க அப்படின்றாங்க.
இந்த லெக் பீஸ்மே இல்லை லெக் பீஸ்மே அதே ஸ்மெல் தான் வருது. இது பக்கத்துல எடுத்துட்டு போனாலே வந்து ஒரு
ஓகேங்களா?
அவங்க ஃப்ரீசரில் வச்சிருந்தாங்க.
மாதிரி கண்ணுலாம் கலங்குது, அந்த அளவுக்கு ஸ்மெல் வருது, ரொம்ப ஸ்மெல் வருது.
ரொம்ப ஒரு ரோட்டன், ஒரு கெட்டு போன ஸ்மெல், அழுகுன ஸ்மெல் அது.
அதை வந்து
ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷு கிடையாது.
ஓகேங்களா?
ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஆயிருக்கு எனக்கு தெரிஞ்சு.
இங்க வந்துட்டு ஃப்ரெஷ்லி சர்வ்டுன்னு சொல்லி போர்டெலாம் வச்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு யூஸுமே அது கிடையவே கிடையாது இங்க. அதுக்கான எந்த ஒரு ஃபாலோப்பும் இங்க எதுவுமே பண்றதும் கிடையாது இங்க. சரிங்களா? வேலை செய்யற பிரான்ச் வந்துட்டு யாருமே வராதீங்க. Worst service seriously.
அது இல்லாம குழந்தைங்களுக்கு டெலிவரி போயிட்டு அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு அந்த ஸ்மெல் வந்து அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு கூப்பிட்டு வராங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன ஸ்மெல் தெரியும்? பெருசா எதுவுமே தெரியாது. அந்த சின்ன பையன் அவனுக்கு அந்த ஸ்மெல் தெரியுது. ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க. இவங்களால எதுவுமே சொல்ல முடியாது, இவங்க workers end of the day. ஆனா வந்து இங்க பிரான்ச் மேனேஜர் இன்னும் வரல.
Branch மேனேஜரும் ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. கால்ல இருக்காரு, கேட்டேன் லீவா. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கால்ஸ் பண்ணியிருப்போமா, 5-6 காலுக்கு அப்புறமா தான் எடுத்தாரு. எடுத்துட்டு கேஷுவலா சொல்றாரு, நாங்க செக் பண்ணிட்டு நாங்க உங்களுக்கு பொறுமையா சொல்றோம் அப்படின்றாரு. இப்போ பொறுமையா சொன்னா இப்போ சாப்பிட்ற பொருள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஏதாவது ஆனதுக்கு அப்புறம் அவங்க சொல்யூஷன் கொடுத்து என்ன பண்றது? இதை இவங்க முன்னாடியே ப்ரிகாஷன் எல்லாமே பண்ணியிருக்கணும். ஃப்ரீசர் அவங்க எல்லாமே டே பை டே செக் பண்ணியிருக்கணும். எதுவுமே ப்ராப்பர் எதுவுமே பண்றது கிடையாது.
ஆக்சுவலி ஃப்ரெஷ்ஷெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 டேஸ் ஆயிருக்கும் கம்பல்சரி.
இல்ல இப்ப நான் தான் வந்து first complaint
2 to 3 days maximum.
Maximum அந்த டேஸ்ல இருந்திருக்கும்.
பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க வந்திருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வச்சுட்டு போனாங்களா எனக்கு.
இதேபோல் மூக்கை பொத்திக் கொண்டு தந்தையுடன் வந்த சிறுவன் கூறும்போது, மீன் நாற்றம் மாதிரி ஒரே கவுச்சி அடிக்குது என்றான் மழலை குரலில். சிறுவனின் தந்தை பேசும்போது, 1200 ரூபாய் கொடுத்து வாங்கணும், கெட்டுப்போன சிக்கனை ஏமாத்தி விற்கிறாங்க, இவ்வளவு பணம் கொடுத்து வாங்கி வேஸ்டா போச்சு. கவர்மெண்ட்ல ஸ்டெப் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும், இல்லைனா கடையை மூடணும், கெட்டுப்போன சிக்கனை யாருக்கும் விற்க கூடாது என வேதனையோடு சுட்டிக்காட்டினார்.
1000 ரூபா கொடுத்து வாங்கணும். நாத்தடிக்குதா? கெட்டு போன சிக்கனை, அழுகி போன சிக்கனை நம்ம கிட்ட ஏமாத்தி விற்கிறாங்க. சரியா? சாப்பிடவே முடியல. அழுகி போன சிக்கனை எவ்வளோ 1200 ரூபா கொடுத்து வாங்கி வேஸ்டா போச்சு. காஸ்டே வேஸ்டா போச்சு, எல்லாம் வேஸ்டா போச்சு. இவங்க நம்மள மாதிரி நிறைய பேரை ஏமாத்துறாங்க, ஆனா யாருக்கும் தெரியல இல்லையா? இது கண்டிப்பா யாராவது கவர்மெண்ட் வந்து எடுத்து ஸ்டெப் எடுத்து இதெல்லாம் வந்து கரெக்டா பண்ணணும். இல்லையா இல்லை கடையை மூடிடணும். கெட்டு போன சிக்கனை யாருக்கும் சேல் பண்ணக்கூடாது. சரியா? அங்கிள்கிட்ட சொல்லு, நீங்க சாப்பிடும்போது எப்படி இருந்தது?
கெட்டுப்போன வாசனை வந்தது இல்லையா? ம், அந்த மாதிரி கெட்டுப்போன சிக்கனை வந்து இவங்க விற்கிறாங்க மக்களுக்கு எல்லாருக்கும்.
வாடிக்கையாளர்களின் இந்த குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் கேட்க வேளச்சேரி KFC கிளை நிர்வாக எண்ணிற்கு தொடர்பு கொண்டபோது அங்கு குறிப்பிட்டிருந்த தொடர்பு எண்கள் வேலை செய்யவில்லை என கஸ்டமர் கேர் வாய்ஸ் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தது. உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் முழுமையான சோதனைக்கு பிறகே இந்த குற்றச்சாட்டின் உண்மை பின்னணி குறித்த தகவல்கள் வெளிவரும் என நம்பப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை ECR செய்தியாளர் சதீஷ்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.